அல்ல, தேவனுக்கு பயந்து தேவனோடு இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். எந்த விதத்திலையும் தேவனை விட்டு விலகாதிருங்கள். அது பயங்கர ஆபத்தானது, அது பயங்கர மோசமானது. யாரை விட்டு விலகானாலும் உன் தேவனா கர்த்தரை விட்டு விலகாத என்றால் உன் உயிர் கொடுத்த தேவன் அவர். உன்னை உன்னதமான நித்திய கிருபையில கொண்டு நிறுத்த வேண்டிய தேவன் அவர். அவரை மட்டும் விலகாதுங்கள். எனவே இன்னைக்கு பின்வாங்கி போகக்கூடாது என்பதை அடிப்படையாக வைத்து சில சத்தியம் தியானம் பண்ண போகிறோம். உலகமெல்லாம் பின்வாங்கி போன ஜனங்க தான். ஆவியில ஆரம்பித்து கடைசியில மாம்சத்தை முடிப்பது நியாயமா அது? ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் முதலாம் அதிகாரம் 28ஆம் வசனம், துரோகிகளும் பாவிகளுமோ ஏகமாய் நொறுங்குண்டு போவார்கள், கர்த்தரை விட்டு விலகிறவர்கள் நிர்மூலமாவார்கள். இந்த வேதவசனம் வாசிக்கும் போதெல்லாம் இருதயத்தில் விதமான பயம் பிடிக்குது. நீ பாவம் செய்கிறாய், துரோகம் செய்கிறாய், என்ன ஆகும்? உன் நிலைமை நொறுங்குண்டு போயிடும். கடைசியில கர்த்தரை விட்டு விலகினால் நிர்மூலமாவீர்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இதை கேட்க தேவஜனமே, எங்கேயோ இருந்து கேட்கிறாய், என் வாழ்க்கை ஏன் இந்த வேதனை, ஏன் இந்த கஷ்டம், ஏன் இந்த நஷ்டம் என்று கேட்கிறாய். ஆனால் நீ தேவனை விட்டு விலகி இருக்கிறாய் என்பதை நீ அறிந்து கொண்டாயா? உன் ஜெபம் கேட்கப்படவில்லை. ஏன் கேட்கப்படவில்லை? நீ தேவனோடு இல்லை. தேவனோடு இல்லை என்றால் தேவன் எப்படி உன் ஜெபத்தை கேட்பார்? அவரோடு நீ ஐக்கியமா இல்லை என்றால் அவருடைய ஆசீர்வாதத்தை எப்படி நீங்க பெற்றுக்கொள்வீர்கள்? பாவத்தை மறைத்து வாழ்ந்து விடாதே. ரெண்டாவது குறிப்பு, பக்தி வேஷம் போட்டு விடாதே. ரெண்டு குறிப்பு. ஏன்னா பிரசங்கம்னா நிறைய பிரசங்கம் பண்ணலாம், பைபிள் திருப்பு திருப்பு திருப்புன்னு. ஆனா சில சத்தியங்கள் திரும்ப திரும்ப வாசிக்கும் போது நம் உணர்வு ஏற்படும். பாவத்தை மறைச்சி வாழ்ந்துடாது. நீதிமொழிகள் 28:13, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வு அடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். யாருடைய பாவம்? உன் பாவம், தன் பாவம். பல சமயங்கள் ஜெபிக்கும் போது, ஆண்டவரே எங்கள் பாவங்கள், எங்க பாவம் ஜெபம். நோ நோ நோ, உன் பாவத்தை நீ அறிக்கை பண்ணவில்லை என்றால் உன் பாவம் உன்னை தொடர்ந்து பிடிக்கும், உன்னை தொடர்ந்து பிடிச்சு நிர்மூலமாக்கி விடும்.
தன் பாவங்களை யார் மறைக்கிறார்? நல்லா கவனிங்க. நிறைய சமயங்கள் இது வந்து தேவன் அறியாத மக்களுக்கு நினைக்கிறீங்களா? தேவன் அறிந்த மக்களுக்கு தான் இதெல்லாம். தேவன் அறிந்த மக்களுக்கு பாவம் எது, நீதி எது, சத்தியம் எதுன்னு தெரியணும். அப்படி தெரியும் போது அதை மறைக்கும் போதுதான் பிரச்சனை வருது, பிரச்சனை வருது. பாவத்தை மறைக்காத, அறிக்கை பண்ணி விட்டுடு. மறைக்காத, மறைச்சா அது பயங்கர ஆபத்து. ஏசாயா முதலாம் அதிகாரத்துல என்ன எழுதப்பட்டிருக்கிறது? Praise the Lord. ஏசாயா முதலாம் அதிகாரம் 4ஆம் வசனம், ஐயோ பாவமுள்ள ஜாதியும் அக்கிரமத்தினால் பாரம் சுமந்த ஜனமும் பொல்லாதவனின் சந்ததியும் கேடு உண்டாக்குற புத்திரமாய் இருக்கிறார்கள். கர்த்தரை விட்டு இஸ்ரவேலின் பரிசுத்தருக்கு கோபம் உண்டாக்கி பின்வாங்கி போனார்கள். யாரு? இஸ்ரவேல் ஜனங்கள். தேவன் அறிந்த ஜனங்களே, பின்வாங்கி போகாதீர்கள், ஆபத்து, அது பயங்கர ஆபத்து. பாவம் உன்னை தேவனை விட்டு விலக்கிவிடும். அந்த பாவத்தை நீ அறிக்கை செய்தால் தேவன் பாவத்தை மன்னிப்பதற்கு நீதி உள்ள தேவனா இருக்கிறார், சத்தியமுள்ள தேவனா இருக்கிறார். வாழ்க்கையில நிறைய காரியங்களை நாம் தவறு செய்கிறோம். எப்படி இதை கண்டுபிடிப்பது? ஆவியில தேவன் உணர்த்துவார், இது தவறு, இது தவறு, இது தவறு. உணர்த்தும் போது ஆண்டவரே என்னை மன்னியும் என்று சொல்லிவிட்டால் பிழையோட கதை முடிஞ்சு போயிடும். அப்படி உணரவில்லை என்றால் 19ஆம் சங்கீதத்தில் எழுந்திருக்க சத்தியம் அடிக்கடி ஞாபகம் வரும். அப்படி நீ அறிக்கை பண்ணவில்லை என்றால், உணரவில்லை என்றால் என்ன சொல்லப்பட்டிருக்கு? 19ஆம் சங்கீதம் 12ஆம் வசனத்துல, தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும், துணிகரமான பாவங்களுக்கு உன் அடியனை விலக்கி காரும், அவைகள் என்னை ஆண்டு கொள்ள வட்டாதிரும். அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாயிருப்பேன். பல சமயங்களிலே பல மக்கள் பெரும் பாதகத்துக்குப்படுகிறார்கள். குடும்பம் நிர்மாணமாகி விடுகிறது, தேவையில்லாத பிரச்சனை வந்து விடுகிறது. பா ஏசப்பா என்று கதறுகிறார்கள். யார்? ஆவிக்குரிய மக்கள். ஏன் இப்படி ஆகிறது? உன் வாழ்க்கையில, உன் குடும்பத்துல, உன் சொந்த பந்தங்கள் மத்தியில கொஞ்சம் அளவு பிழை ஏற்பட்டால் உணர்ந்து கொள்ளுங்கள், உணர்ந்து கொள்ளுங்கள். உணர்ந்து கொண்டால் பெரும் பாதகத்துக்கு நீங்க இருப்பீர்கள். உங்களுக்கு தெரியும், ஒரு சகோதரி, ஓமலூர் சகோதரி, நல்ல ஒரு கிருபை பெற்ற ஒரு ஆத்மா, நல்ல ஒரு அபிஷேகம் பெற்ற ஒரு ஆத்மா.
தேவனை துதிக்கக்கூடிய ஒரு ஆத்மா தான். மெல்ல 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 ஜபம் ஆஃப் ஆயிடுச்சு. நான் கேட்டேன், ஏம்மா முன்னாடி ஜெபம் பண்ணீங்க, ஏன் ஜெபம் பண்ண? கொஞ்சம் பிரச்சனை பாஸ்டர். அந்த மகளை பார்த்து போலீஸ்காரன் பயந்து ஓடுவான். அப்படிப்பட்ட ஒரு ஆத்மா. இந்த தீபாவளி சமயத்துல ஒரு சின்ன பிரச்சனை, அந்த பிரச்சனை தீர்ப்பதற்கு சொந்தக்கார கூட்டம் தான், சொந்தக்காரன் ஒரு ஜீவனை காலி பண்ணிட்டான். எப்பா, எல்லாம் தண்ணி பண்ற வேலை தான். என்ன திருவிழாக்கள் நடக்குது உலகத்துல? குடிச்சு ஆடுவதும் வெறி கொண்டு திரிவதும் தான் கொண்டாட்டமா? தேவனா கர்த்தர் கிருபை எத்தனை பெரியது. இப்ப பாருங்க, அந்த குடும்பம் நிர்மூலமாயிடுச்சு. கர்த்தரை விட்டு விலகிறவர்கள் நிர்மூலமாவார்கள். ஏன் இந்த உதாரணம் சொல்றேன்னா, நிற்கிற நீங்கள் விழாமல் இருக்க வழியை பாருங்க. எந்த விதத்திலும் தேவனை விட்டு குறைஞ்சு விடாத, எந்த விதத்திலும் தேவ கிருபை இழந்து விடாத. தேவ கிருபை அவ்வளவு உன்னதமானது, மகத்துவம் உள்ளது. மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். மறைக்காதே, மறைக்காதே. முன்னாடி எல்லாம் மறைச்சு மறைச்சு பொருட்கள் கடத்துவாங்க. அதுக்கு பிறகு எக்ஸ்ரே கண்டுபிடிச்ச பிறகு எங்க மறைஞ்சிருந்தா கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு அம்மா தங்கத்தை முழுங்கி வந்துட்டாங்க. அப்போ வந்த உடனே யாருக்கும் தெரியாதுல்ல, இங்க வாங்கம்மா டெலிவிஷன் பாருங்க உட்கார வச்சாங்க. உட்கார வச்ச முன்னாடி பார்த்தா வயிற்றுல தங்கம் அப்படியே நகருது, அப்படியே தெரியுது. ஐயோ, நான் முழுங்க தங்கம் எப்படி தெரியுது? அந்த மாதிரி தெரியாது, எக்ஸ்ரே வந்துட்டுன்னு கரெக்டா கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ மனுஷன் எக்ஸ்ரே வச்சு கண்டுபிடிக்கான், தேவனுடைய பார்வையே எக்ஸ்ரே மாதிரி தான். உன் இருதயத்தில் என்ன இருக்கு, உன் யோசனை என்ன இருக்கு அவனுக்கு தெரியும். ஆகவே உன் அபிஷேகத்தை கெடுக்கிற காரியத்தை அனுமதிக்காத, ஐக்கியத்தை கெடுக்கிற காரியத்தை அனுமதிக்காத. ஏனென்றால் நிர்மூலமாயிடுவாயே, நிர்மூலமாயிடுவாயே. அப்போஸ்தலர் 5வது அதிகாரம் 2ஆம் வசனம் 3ஆம் வசனம். தன் மனைவி அறிய அவன் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து ஒரு பங்கை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்தில் வைத்தான். பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் இருதயத்தை நிரப்பியது என்ன? அதை விற்கும் முன்னே அது உன்னுடையதா இருக்கவில்லையோ? அதை விற்ற பின்பும் அதன் கிரயம் உன் வசத்தில் இல்லையோ, இருக்கவில்லையோ? நீ உன் இருதயத்தில் இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டதென்ன? நீ மனுஷத்துல அல்ல தேவனத்துல பொய் சொன்னாய் என்றான். அனனியா இந்த வார்த்தைகளை கேட்கவே விழுந்து ஜீவனை விட்டான். இவைகளை கேள்விப்பட்ட யாவருக்கும் மிகுந்த பயம் உண்டாயிற்று. சபையில் நடக்கிற காரியம் பாருங்கப்பா.
அனனியா, இப்ப நல்லா கவனிங்க, சத்தியத்தை புரிஞ்சு கொள்வது கவனம் கவனிங்க. என்ன நடந்தது தெரியுமா? ஆரம்ப சபையிலே மக்கள் காணியாட்சியில விற்று கொண்டு வந்து கர்த்தர் பார்த்து வச்சுட்டாங்க. உண்மையாவே பெரிய பாக்கியம்தான். சும்மா சில்லற காசு செல்லாத காசு கொடுக்கிற மக்கள் உண்டு. இல்ல ஓரளவுக்கு சுமாரா தேவன் கனப்படுற மக்கள் உண்டு. இவங்க காணியாட்சியை வித்து கம்ப்ளீட்டா இடம் கடம் எல்லாத்தையும் வித்து கொண்டு போய் தேவ பாத்திரம் வச்சிருவாங்க. வச்ச உடனே இந்த அனனியா என்ன பண்ணான் தெரியுமா? வித்துட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மீதி கொண்டு போய் வச்சுட்டு நான் எல்லாத்தையும் கொடுத்துட்டேன், எல்லாத்தையும் கொடுத்துட்டேன் சொல்லிட்டான். அதான் பிரச்சனை. ஐயா, நான் எடுத்த வித்தேன், என் பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் வேணும், எனக்கு கொஞ்சம் வேணும், பிரச்சனையே கிடையாது. ஆனால் வஞ்சித்து வச்சு எல்லாத்தையும் தான் கொடுத்துட்டு சொல்றதா பாவம். இதெல்லாம் புரியாம மக்கள் சில பேர் இருக்காங்க. எல்லாத்தையும் கொடுத்துட்டேன், எல்லாத்தையும் கொடுத்துட்டேன், எல்லாத்தையும் எல்லாத்தையும் கொடுத்துட்டேன், வஞ்சித்து வச்சுட்டுல நீ எல்லாத்தையும் என்ன எல்லாத்தையும் எப்படி கொடுத்த? காணிக்க விஷயத்துல கவனமா இருங்கள். நீ கனம் பண்ணுவது தேவனுக்கு தான். தேவனை கனம் பண்ணுவது உண்மையா இருக்க வேண்டும், உத்தமமா இருக்க வேண்டும். இருக்கும்போது அதுக்குரிய ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்வீர்கள். ஊழியமாவது கர்த்தருடைய காரியமாவது இருந்ததா வந்துடும். வேணாம், வினைக்கு நீங்க விலைக்கரை செலுத்தி தான் ஆகணும். வேற வழி கிடையாது, வேற வழியே கிடையாது. தேவன் நேசிக்கிற மக்களுக்கு தேவன் கிருபை செய்ய வல்லவரா இருக்கிறார். அனனியாவே, என்னையா நீ ஏன் இப்படி வஞ்சகம் பண்ணிட்டு எல்லாத்தையும் கொடுத்துன்னு சொல்ற? நீ ஏன் ஆவியானவருக்குள்ள போய் சொன்னாய்? சபை நடக்கு கேட்ட உடனே கீழே வந்து செத்துட்டான். இன்றைக்கு அநேக மக்கள், அநேக விசுவாசிகள் ஆவியில செத்து போய் கிடக்காங்க. ஆவியில செத்து போய் இருக்கிறார்கள். ஆவியில செத்து போனால் இருந்து ஒண்ணுதான், செத்தும் ஒண்ணுதான். பட்டு போன மரம் நிற்கும், அது என்னையாவது ஒரு வீடு விழுந்துடும், அவ்வளவுதான். கிறிஸ்து உடையவன் ஜீவன் உடையவனாயிற்றே, அந்த ஜீவன் உங்களுக்குள்ள இருக்கா? இப்படி அனனியா பாவம் செஞ்சு ஆவியானுக்கு பொய் சொன்னதுனாலே செத்துட்டான். தேவ பார்த்து வரும்போது சத்தியத்தை பேச கற்றுக்கொள்ளுங்கள், உண்மையை பேச கற்று, இருக்கிறதை இருக்கு என்று பேச கற்றுக்கொள்ளுங்கள். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதுன்னு சொல்லுங்கள். மிஞ்சிருந்து பாவத்தினால் உண்டாயிருக்கும் என்று இயேசு சொன்னாரே. இந்த கடைசி நாட்கள்ல பாவம் மலிவிலை ஆயிடுச்சு. பாவத்தை மறைக்கிறதுக்கு மக்கள் முயற்சி பண்ணுகிறார். அதே மாதிரி அவன் மனைவி விஷயம் தெரியாம வந்தவன, இவ்வளவுதான் வித்தீங்களா? ஆமா அப்படின்ட்டா. அவளும் கீழே விட்டு செத்துட்டான். கணவனாய் மனைவியா ரெண்டு பேரும் தேவ சபையில் செத்த உடனே தேவ பயம் மக்கள் மத்தியில பயங்கரமா பெருகிட்டு.
தேவனை நேசிக்கிற நீங்கள் பொய் சொல்லலாமா? தேவனை சேவிக்கிற நீங்கள் வஞ்சகம் பண்ணலாமா? கவனமாயிருங்கள், எச்சரிக்கையா இருங்கள். கடைசி நாட்கள் ஆயிட்டு எப்படி இருந்தாலும் பரலோகத்துக்கு போயிடலாம்னு நினைக்காதீங்க. உன் பாவம் மன்னிக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் நீங்க பரலோகம் போக முடியாது. எப்படிப்பட்ட பாவியும் தேவன் மன்னிக்க வல்லவரா இருக்கானா? வஞ்சகம் பண்ற மக்களை பார்த்து தேவன், நீ பாவத்தை மறைக்கிறாய், எவ்வளவு நாளைக்கு மறைப்பாய்? எவ்வளவு நாளைக்கு மறைக்க முடியும்? பாவத்தை மறைக்கிற வாழ்வு அடையவே அடைய மாட்டான், நிர்மூலமாகி விடுவான். அவைகளை அறிக்கை செய்யணுமா, விட்டு விலகணுமா? இந்த அடிப்படை சத்தியங்கள் மக்களுக்கு இப்ப புரிய மாட்டேங்குதுன்னா, புரியாட்டி புதிராயிடும், புதிராயிட்டு நரகத்தை போய் தவிக்க வேண்டியதுதான். நிறைய மக்கள், ஆவிக்குரிய மக்கள் இன்னைக்கு உண்மையா இல்லை. நீ தேவன் செய்து கொண்ட பொருத்தனைக்கு உண்மையா இருக்கிறாயோ சொல்லுங்க பார்க்கலாம். உன் நெருக்கத்திலே பாடுகளிலே அவதிப்படும் போது ஆண்டவரே என்று நீ அர்ப்பணித்தாயே, அந்த அர்ப்பணிப்புக்கு நீ உண்மையா இருக்கிறாய் இல்லையா? ஒரு நாளைக்கு தேவனுக்கு கணக்கு கொடுக்க வேண்டும் அல்லவா? எனவே இந்த நாட்களிலே நிறைய பேர் வந்து பின்வாங்கி போறது காரணமே பாவம் தான். நான் அபிஷேகம் பெற்றிருக்கேன், நான் ஊழியம் பண்றேன் அப்படின்னா நீ தான் அதிகமா கவனமா இருக்கணும். நான் பிரசங்கம் பண்றேன், ஓ ரொம்ப கவனமா இருக்க வேண்டும். என்றால் விசுவாசிகளை விட ஊழியக்காரர்களுக்கு தண்டனை அதிகமா. பைபிள் எழுதி தெரியுமா உங்களுக்கு? எங்க எழுதிருக்கு? யாக்கோபு 3:1, என் சகோதரரே, அதிக ஆக்கினை அடைவோம் என்று அறிந்து உங்களில் அநேகர் போதகர்களாகாதிருப்பீர்களாக. அப்படி பாருங்க, இது உண்மைன்னு எனக்கு தெரியும். ஊழியம் செய்கிறவர்கள் உண்மையே இல்லை என்றால் திருப்பி அடிச்சிடும். ஊழியக்காரனோ விசுவாசியோ யாரோ எவரோ பாவங்களை மறைக்கவே மறைக்காதிருங்கள். ஏனென்றால் அது பூதகரமா எழும்பி உன்னை வாழ்க்கையை அழித்து நிர்மூலமாக்கிவிடும். எனவே நிறைய மக்கள் பின்வாங்கி போன மக்கள் தான் நிறைய பேர். தேவனை சேவிப்பேன் என்று அர்ப்பணித்தாய், இன்னைக்கு பேயை சேவித்துக் கொண்டிருக்கிறாய், உலகத்தை சேவித்துக் கொண்டிருக்கிறாய். பல வருஷம் முன்னாடி ஒரு வாலிப ஸ்திரீ பெங்களூர்ல வேலைக்கு போனாப்புல, ரொம்ப பக்தியுள்ள சகோதரி. ஐயா எனக்கு திருமணம், நீங்க வந்துடுங்க. எப்படியம்மா? ரொம்ப சந்தோஷம். எங்க இந்த சர்ச்சில் திருமணம்? இது சர்ச்சில் வச்சு திருமணம் இல்ல, மண்டபத்தில் வச்சு திருமணம். அப்படியே இது திருமணம், அது கிறிஸ்துவ திருமணமா? இல்ல. இல்லையா? அப்போ பக்தி என்னாச்சு?
நான் ஒரு மனுஷனோட பழகினேன். அந்த ஃப்ரெண்டு அவர் சொல்றாரு, உன் சாமியை நீ கும்பிடு, என் சாமி நான் கும்பிடுறேன், அவ்வளவு சொல்லிட்டார். பிரச்சனை ஒரு பிரச்சனை இல்லையே. அதான் பிரச்சனை, அதான் பிரச்சனை. நீ தேவனை சேவிக்கிறாய், அந்த மனுஷன் பேயை சேவித்தா உன் வாழ்க்கை நிம்மதி இருக்குமா? சமாதானம் இருக்குமா? நிறைய பேர் வழி வாசல்களை அடைத்து விட்டு பக்தியை முழுங்கி விடுகிறார்கள். பாவத்தை மறைக்காதே, உன்னை வாழ வைக்க வாழ வைக்காது. Praise. பாவத்தை மறைக்காது. பொதுவா பிடிக்காத ஒண்ணு இங்க சாப்பிட்டீங்கன்னா, இல்ல சாப்பிட்ட ஆகாரம் விஷமாய் மாறிவிட்டால் ஒரே வழி, என்ன வழி தெரியுமா? வாந்தி எடுத்துரு. வாந்தி எடுக்காத வரைக்கும் உன் உயிர் தப்பிக்க தப்பிக்காது. விஷமாச்சா, அது ஆகாரம் அல்ல, விஷம். வாந்தி எடுத்து விடு. அறிக்கை, அது வாந்தி எடுத்த பிறகு அப்பாடா நிம்மதி கிடைச்சதே, விடுதலை கிடைச்சதே. எனவே இன்றைக்கு நிறைய மக்கள் பின்வாங்கி போறது காரணம் என்ன? எழுப்புதலை பின்வாங்குவதற்கு என்னையா இருக்கு? Praise the Lord. தேவன் ரட்சிப்பை தருகிறார், அபிஷேகம் தருகிறார், ஆலோசனை தருகிறார், காவிக்கிற கண்களை திறக்கிறார், அற்புதம் செய்கிறார், சாகாமல் காப்பாற்றி வைத்திருக்கிறார். இவ்வளவு காரியத்தை பெற்ற பிறகும் தேவனை விட்டு விலகணும்னு நினைக்கிறது துரோகம் இல்லையா? அக்கிரமம் இல்லையா? துரோகிகளும் பாவிகளுமே ஏகமா நெருங்குண்டு போக மாட்டார்களா? பாவத்தின் சம்பளம் மரணம் தானே. ரெண்டாவது குறிப்பு சொல்லுகிறேன், பக்தியின் வேஷத்தை போடாதீங்க, அது பயங்கர ஆபத்து, பயங்கர ஆபத்து. பக்தியின் வேஷத்தை போடவே போடாதீங்க. கடைசி காலத்தின் கொடுமை என்னவென்றால் பக்தி வேஷம் போடுவார்களாம். 2 தீமோத்தேயுவின் புஸ்தகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். 2 தீமோத்தேயு 3:5, தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அந்த பலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகிடு, விலகிடு. நாம என்ன செய்யறோம்? கர்த்தரை தேடுறோம், பாவத்தை அறிக்கை பண்றோம், ரட்சிக்கப்படுறோம். அதுக்கப்புறம் பக்தி வேஷம் போட ஆரம்பிச்சிடுறோமோ? ஐயோ நான் ஜெபம் ராத்திரி 1 மணிக்கு ஜெபம் பண்ணுவேன், 2 மணிக்கு ஜெபம் பண்ணுவேன், 3 மணிக்கு ஜெபம் பண்ணுவேன். ஜெபமே பண்றது கிடையாது, சும்மா நடிக்கிறது. சோத்திரம் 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 சோத்திரம், ஏன் வானத்தை இறங்கி அப்படியே பூலோகத்தை இறக்கிடுவாங்க. ஆனால் பக்தி வேஷத்தை போட்டால் அது ஆபத்து. அது ஏன்னா நீங்க எந்த விதத்துல பேய் ஜெயிக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். தானியேல் புஸ்தகம் 11வது அதிகாரம் 32வது வசனம். உடன்படிக்கைக்கு துரோகிகளா இருக்கிறவர்களை இச்சக பேச்சுக்கள கள்ள மார்க்கத்தாக்குவான். தேவடி தங்கள் தேவனை அறிந்திருக்கிற ஜனங்கள் ஜனம் கொண்டு அதுக்கேற்றபடி செய்வார்கள். கடைசி காலம் உடன்படிக்கை துரோகம் பண்ண மக்கள் இச்சக பேசி பேசி கள்ள மார்க்கத்துக்கு உட்படுவார்கள். சத்தியமில்லாத வழியில் நடப்பார்கள். தேவ கிருபையை மறுதலித்து விடுவார்கள். தன் அழிவிலிருந்து விடுவிச்ச தேவனை மறந்து கூட விடுவார்கள். தேவன் அறிந்தவர்களோ திடம் கொண்டு அதை ஜெயிப்பார்கள், சத்துருவை முறியடிப்பார்கள். ஒரு காரியம் பைபிள் வாசிக்கும் போது ரொம்ப அவன் எவ்வளவு கவனமா இருக்கணும்னு தெரியுது. அப்போஸ்தலர் நடபடிகள் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 21 வசனம். குறித்த நாளிலே ஏரோது ராஜவஸ்திரம் தரித்து கொண்டு சிங்காசனம் மேல் உட்கார்ந்து அவளுக்கு பிரசவம் பண்ணினான். அப்போ ஜனங்கள் இது மனுஷ சத்தம் அல்ல, இது தேவ சத்தம் என்று ஆர்ப்பரித்தார்கள். ஏய் அப்பா, ஏரோது பேய் பிடிச்சவன் பிரசங்கம் பண்றான். எப்படி பிரசங்கம்? ராஜவஸ்திரம் தரித்து பிரசங்கம் பண்ணுகிறான் என்றால் யூதர்களை ஏமாத்தணுமே, யூதர்களை அழிக்கணுமே, யூதருடைய ஆதாயத்தை பெற்றுக்கொள்ளணுமே. அவன் பிரசங்கம் அருமையா பண்றான். ஏய் இது என்ன பிரசங்கப்பா, ஆச்சரியமான பிரசங்கம். மக்கள் ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க. ஏய் ஏரோதே பிரசங்கம் பண்றாப்பா. சில பேரு பிரசங்கம் பண்ணுவாங்க. பிரசங்கம் பண்ணும்போது வஞ்சகத்தை பிரசங்கம் பண்றாங்கன்னு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. மூடுகரை என்ற இடத்துல போய் நாம ஊழியம் பண்ணி முடிச்ச பிறகு நான் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்பொழுது கேசட் ஓடிட்டு இருக்கிறது. என்ன கேசட்ல மந்திரவாதி தொட்டண்ணா சாட்சி சொல்லிட்டு இருக்கார். நான் இப்ப கவனிக்கும் போது கர்த்தர் ஆவியானவர் சொல்றாரு, அவர் சொல்றதெல்லாம் பொய்ன்னு உங்களுக்கு தெரியுமா மகன் கேட்கிறார். என்னது இது? நான் இரவு போய் கொண்டிருந்தேன், காலில் ஒரு தட்டு தட்டுது, ஒரு சாக்கு ஃபுல்லா கோழி இருந்தது, அது எலுமிச்சை மரம் இருந்தது, தேங்காய் இருந்தது. இது தெரிஞ்சிருந்தனா ஒரு பெரிய மூட்டையே நான் கொண்டு வந்திருப்பேன். அவர் மந்திரம் பண்ணும்போது செய்த விதத்தை எல்லாம் சொல்லி மக்களை மயக்குகிறார். என்னோட தேவன் பேசவும் சொல்றேன் நான். நிறைய பேர் சாட்சிகளை கூட்டி கூட்டி சொல்லுவாங்க. ஐயோ நீங்க ஒண்ணு வேண்டாம், குங்குமம் வச்சு ஒரு எலுமிச்சை மரம் ரோட்ல கிடந்தா எவ்வளவு அருவருப்பு, அது எவனை எடுப்பாங்க? அது எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் மூட்டை கொண்டு வந்திருப்பேன், எல்லாம் சேர்த்து கொண்டு இருப்பேன்னா என்ன அர்த்தம் அது? அந்த சேவலை தலையை வெட்டி போட்ட அந்த அருவருப்பை எவன் தொடுவான்? எவன் தொடுவான்? இப்படியெல்லாம் மக்கள் வந்து மக்களை ஏமாற்றுகிறார்கள். ஏமாற இருக்க வரைக்கும் ஏமாற்றம் இருக்கதான் செய்வான். இந்த காலங்கள உண்மையான மக்களை கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆனாலும் கண்டுபிடிக்கவில்லை என்றால் வாழ்க்கை கவிந்து போய்விடும். எல்லாரை குறித்தும் எச்சரிக்கையா இருங்கள், கவனமா இருங்கள். என்றால் இது கடைசி காலம், இது கடைசி காலம். இவன் ராஜவஸ்திரம் தரித்து பிரசங்கம் பண்ணுகிறான். ஏ, இது என்ன தேவ சத்தம் அல்லப்பா, இது தேவ தூதருடைய சத்தம் என்று மக்கள் ஆர்ப்பரித்தார்களாம். அடுத்த வசனம் சொல்கிறது, 23 வசனம், அப்போஸ்தலர் 12:23, அவன் தேவனுக்கு மகிமை செலுத்தாதபடியினால் உடனே கர்த்தர் தூதன் அவனை அடித்தான், அவன் புழு புழுத்து இறந்தான். இன்றைக்கு நிறைய மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், சங்கடப்படுகிறார்கள். யார்? ஆவிக்குரிய மக்கள், பைபிள் வாசிக்கிறவர்கள், சபைக்கு செல்லுகிறவர்கள். ஆனால் ஏன் ஏன் அது தெரிய மாட்டேங்குது. ஏன் தெரியுமா? நீ பக்தியின் வேஷத்தை போடுறத தவிர பக்தி உன்ட்ட இல்லை. பக்தி இல்லாத போது பேய் நீங்க ஜெயிக்க முடியுமா? சத்ரு உனக்கு எதிராக வரும்போது சத்ரு நீ ஜெயிக்கணும், ஜெயிக்கணும். அப்படி ஜெயிக்கவில்லை என்றால் பிரயோஜனப்படாது. ஊழியக்காரனா இருப்பது வந்து அவ்வளவு ஈஸியான காரியம் இல்லைன்னு நல்லாவே தெரியும். என்றால் ஒவ்வொரு வாழ்க்கையில் நடைபெற பேயை ஜெயிக்கக்கூடிய திராணி ஒரு ஊழியக்காரன் இல்லை என்றால், சிங்கம் வரும் ரத்தத்தை குடிக்க, கரடி வரும் கண்ணை குருடாக்க, பின்னாடியே போய் ஆட்டை தப்பிக்க வைக்க வேண்டுமே தாவீதை மாதிரி. ஆனால் அது விரோதமா எழும்பும் போது தாடையை பிடிச்சு கொன்று போட வேண்டுமே. அவ்வளவு பலன் இருந்தாதான் ஊழியம் செய்வது அர்த்தம் இருக்கு, இல்லாட்டி பிரயோஜனப்படாது. ஆகவே ஊழியத்தையும் ஊழியம் செய்பவர்களையும் அற்பம் நினைத்து விடாதீர்கள். ஊழியம் செய்கிறவர்களே கவனமா இருக்க, கவனமா இருங்கள். ஏனென்றால் பக்தியின் வேஷத்தை தரித்து ஒண்ணுமே செய்ய முடியாது. நான் வளர்ந்த ஊழியத்துல வல்லமை இருந்தது உண்மைதான். என் ஊழியக்காரர் உலகமெல்லாம் ஊழியம் பண்ணுவார், அவர் பண்ணுவார். ரெண்டு பேரும் சேர்ந்து கேஜிஎஃப்ல ஊழியம் முடிச்சுட்டு குன்னூருக்கு மைசூர் வழியா ஒரு மீட்டிங் முடிச்சுட்டு போனோம். அப்போ ஸ்கூல்ல மீட்டிங் நடக்கு, ஒரு பையனுக்கு பேய் வந்துட்டு. இந்த ஊழியக்காரர், வல்லமையான ஊழியக்காரர், ஓட்டுறாரு ஓட்டுறாரு ஓட்டுறாரு, பேய் போகவே போகல. நான் வேடிக்கை பார்த்துட்டே இருக்கேன். கடைசியில் நாங்கள் கார் ஏறி புறப்படும் போது மைசூருக்கு போகும்போது சொல்றாரு, "Solo, I could not able to cast out the demon. I feel very sorry for that" சொல்றார்.
புரியுதா உங்களுக்கு? எவ்வளவு வல்லமையான ஊழியக்காரனா இருந்தாலும் வல்லமை குறைந்து விட்டால் பேயை நகர்த்த முடியாதப்பா, பேயை நகர்த்த முடியாது. எனக்கு நிறைய பேர் வந்து எழுப்பல் விட்டு விலகிறோம், என்னப்பா விலகிட்டா பேய் வந்தா எந்த அக்கினால் ஒரு தேவன் விடுதலை ஆக்கினாரோ அந்த அக்கினுடைய இல்லாட்டி நீ பிழைக்க முடியுமா? தப்பிக்க முடியுமா? ஆகவே நமக்கு வேஷமே வேண்டாம், பக்தி விடுதலை தான் வேணும். லூக்கா 11:24-25. அசுத்தாவியை மனுஷன் விட்டு புறப்படும் போது வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பாறுதல் தேடியும் கண்டடையாமல் நான் விட்டு வந்த என் வீட்டுக்கு திரும்பி போவேன் என்று சொல்லி அது வரும்போது அது பெருக்கி ஜோடிக்கப்பட்டதை கண்டு திரும்பி போய் தன்னிலும் பொல்லாத வேறு ஏழு ஆவிகளை கூட்டி கொண்டு வந்து உட்புகுந்து அங்கே குடியிருக்கும். வா, பின்வாங்கி போன மக்களுடைய நிலைமையெல்லாம் இதுதான். எது எந்த பேய் உன்னை விட்டு போச்சோ, எந்த பேயை தேவ ஊழியத்து மூலமா தேவன் உன்னை விடுதலையாக்கி சுதந்திரமாக ஆக்கினாரோ அந்த பேய் திரும்ப வந்து 7 மடங்கு திரும்பி வரும்போது உன்னால் ஜெயிக்க முடியுமா? இந்த சத்தியத்தை பிரசங்கத்தை கேட்டிருக்கலாம், உணரவில்லை என்றால் விடுதலை கிடைக்கவே கிடைக்காது. தேவஜனமே கவனமா இருங்கள். எந்த நிலைமையிலிருந்து விடுதலையான என்பதை நினைச்சாதான் அந்த கிருபை இன்னைக்கு உங்களோடு இருக்கும். அன்னைக்கு தேவன் விடுதலையாக்கினார், இன்னைக்கு விடுதலையா இருக்கிறையா? ஏன் இல்லை? அன்னைக்கு இருந்த அனல், அன்னைக்கு இருக்கிற அர்ப்பணிப்பு, அன்னைக்கு இருக்கிற அந்த ஜபம், அன்னைக்கு இருக்கிற ஐக்கியம் இன்னைக்கு ஏன் இல்லை? இல்லாத போது சத்துரு வந்து பொல்லாத 7 ஆவிகள் கூட்டு வந்து குடியிருப்பானா, விட்டு விலக விலக மாட்டானா. எனவே நமக்கு பக்தி வேஷம் வேண்டாம், பக்தியோடு இருக்க முயற்சி பண்ணுவோம். பக்தி இல்லை என்றால் தேவனே என் அவிசுவாச மன்னியும், என் பலவீனத்தை மன்னியும், என்னை பலப்படுத்தும் ஆண்டவர் கேட்டான் சிம்சோன். நீ தேவனை கேட்டால் கர்த்தர் உனக்கு பலன் தருவார், பலப்படுத்தி நடத்தி வல்லவரா இருக்கிறார்.